வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையின் வாயிலாக ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை தகப்பனே, உம்முடைய வார்த்தையினால் உற்சாகப்படுத்தி, சந்தோஷப்படுத்தி, ஆறுதலை படுத்தி தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வருடமாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே தூரத்திலும் தங்கள் வீடுகளிலிருந்து இந்த காட்சியை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன தேவை வேண்டும், எல்லாவற்றையும் நீர் சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான்.
இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஆங்கில வேதாகமத்துல He called things that were not as though they were. எது இல்லையோ அது இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம் தேவன். நம் அனைவருக்கும் தேவைகள் உண்டு, அனைவர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு. அந்த நேரத்தில் நாம் யார்கிட்ட எங்க போய் உதவி கேட்போம் என்று தவிக்கிற நேரங்கள் உண்டு. கர்த்தர் சொல்கிறார், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இந்த வசனத்தின்படி ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாத காலத்திலே கர்த்தர் பேச ஆரம்பித்திருக்கிறார். அந்த விதமாக அவனுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லாத நேரத்தில் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று சொன்னார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். பரிசுத்த வேதாகமத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
பாருங்க, உலகமே அப்ப உலகம் முழுதும் வெறுமையாய் இருந்தது, இருளாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, வெளிச்சம் கிடையாது, எந்த கிரகம் கிடையாது, சூரியன் சந்திரன் நட்சத்திரம் ஒன்றும் கிடையாது, உலகமே இருண்ட உலகம். அந்த நேரத்துல கர்த்தர் ஒரே வார்த்தை தான் சொல்றாரு 3ஆம் வசனத்துல, இல்ல வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. உடனே சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் வர ஆரம்பித்தது. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைத்தவர். இருளில் உள்ள ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். உலகம் ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்தது. ஒரு விதமான வெளிச்சம் சுத்தமா கிடையாது. முன்ன ஒண்ணுமே யாருக்கும் ஒண்ணு பார்க்க முடியாது. அந்த நேரத்துல கர்த்தர் ஒரே வார்த்தை, வெளிச்சம் உண்டா கடவுதுன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. அவர் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்ம தேவன். நம்ம வாழ்க்கையில என்ன தேவையா இருக்கிறதோ அதை கர்த்தர் ஒரே வார்த்தையினால, அவர் வாயின் வார்த்தை புறப்பட்ட உடனே அற்புதங்கள் செய்கிறார். உலகம் முழுவதுக்கும் ஒரே நிமிஷத்துல வெளிச்சத்தை கொடுக்க வல்லவராய் இருந்த கர்த்தருக்கு உன் வீட்டில் உள்ள சிறு காரியத்துக்கு அதிசயம் செய்யாமல் இருப்பாரா? கட்டாயமாய் செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம் தேவன். இந்த ஆண்டு அற்புதத்தின் ஆண்டு, அதிசயங்களின் ஆண்டு, அற்புதத்தை ஆண்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆண்டவரே, எனக்கு இந்த காரியம் இல்லை, எனக்கு இந்த தேவை, அவர் இறங்கி வருவார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னவர் உன் குடும்பத்தில் உள்ள இருளை ஒரே நொடியில் போக்குவார். வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்வார். ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர் என்று பாருங்க. நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அற்புதம் மேல் அற்புதங்களை அவர் செய்து கொண்டே வருகிறார். பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை நாம் 11, 12, 16.
கொண்டு வர அவன் போகிற போது அவள் அவனை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையிலே ஒரு பிடி மாவும் கலசத்திலே கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகுகளை பொறுக்குகிறேன் என்றார். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா. பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அவள் போய் எலியாவின் <clears throat> சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
பாருங்க, இந்த எலியாவை தேவனுடைய மனிதன் ஒரு வீட்டு சாரிபாத்து வீட்டுக்கு அனுப்புகிறார். அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டுல நடக்கிற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா சோக சம்பவம். என்ன பார்க்கிறோம்? அவ சாப்பாடுக்கு கேட்கிறாரு. அவர் சொன்னார், என்கிட்ட கொஞ்சம் ஒரு பிடி கோதுமை தான் இருக்கு, ஜஸ்ட் ஒரு பிடி கோதுமை, கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கு அப்படின்றான். அது எனக்கு மட்டும் முதல்ல போடுன்றாரு. உடனே அவள் செய்தாள். ஆனா அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? கர்த்தர் அந்த மகளை ஆசீர்வதித்தார், அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். அவங்க வந்து பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் அவ அந்த பானையில மா குறைவே இல்லை, எண்ணெய் குறைவே இல்லை. அப்பா, எங்க வீட்டுல அரிசி குறைவே இல்லை, தோரம்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகா ஒண்ணுமே குறையில்லை. எடுக்க எடுக்க அரிசி வருது, எடுக்க எடுக்க உளுந்து வருது, எடுக்க எடுக்க தோரம்பருப்பு வருது. எவ்வளவு பாக்கியமான இருக்கும் தெரியுமா? அப்ப இது இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் தேவன். ஹல்லேலூயா. அதிசயங்களை செய்கிறவர். எடுக்க எடுக்க அரிசி வந்துச்சுன்னா எப்படி அற்புதம் நடக்கும்னு பாருங்க. நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். தேவன் ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். எத்தனையோ இடங்கள்ல நான் கேட்டிருக்கிறேன், ஐயா அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, நாங்க அவ்வளோ எதிர்பார்க்கல. உடனே நாங்க அந்த சாப்பாடு டபாரா மேல கையை வச்சு நாங்க ஜெபம் பண்ணி எலியாவின் தேவனே தான் கூப்பிட்டோம். எடுக்க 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 வந்துகிட்டே இருந்தது. அத்தனை பேரும் சாப்பிட்டு திருப்தியாக சென்றார்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், அதிசயங்களை செய்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அவருடைய பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் அந்த ஏழை விதவையின் வீட்டில மாவு குறைவே இல்லை, எண்ணெய் குறைவே இல்லை. எவ்வளவு பெரிய தேவன் நமக்கு உண்டு. உலகம் முழுதும் பஞ்சம், உலகம் முழுதும் பற்றாக்குறை, உன் வீட்டுல ஒரு பொருளும் குறைவே குறையாது. நாம் ஆராதிக்கிற தேவன் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அற்புதங்களின் மேல் அற்புதங்கள் செய்வார். உன்னுடைய தேவை என்ன என்பது கர்த்தர் அறிவார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை அறிவார். அந்த ஏழை மகளுக்கு இனி கோதுமை மாவு வாங்குறது காசு இருக்காது. அந்த மகளுக்கு அந்த எண்ணெய் வாங்குறதுக்கும் காசு இருக்காது. கர்த்தர் இறங்கினார். யார் வீட்டுக்கும் அனுப்பவில்லை எலியாவை, அந்த ஏழை மகள் வீட்டுக்கு தான் அனுப்பினார். நம்ம ஆராதிக்கிற இயேசு இவ்வளவு வல்லமை உள்ளவர் பாருங்க. உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய ஆசை என்னன்னா, எலியா என் வீட்டுக்கு வந்தார்னா என் அரிசி கேன்ல போய் கை வச்சு ஜெபம் பண்ணிருங்க, என் மாவுல வச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். பாருங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17, 18 எடுத்து வாசிங்க.
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரும் உங்கள் கையிலே ஒப்புக் கொடுப்பார்.
பாருங்க, கர்த்தர் ரொம்ப அழகா பேசுறாரு. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். மழையே வரலங்க, இவ்வளோ வருஷமாச்சு, எல்லாம் காஞ்சி போச்சு. ஆறு, ஏரி, குளம், கிணறு எல்லா அணைகள் எல்லாம் காஞ்சி போச்சு. அங்க மேல கைய வச்சு, தகப்பனே, எலிஷாவின் தேவனே இறங்குவீராக. காற்றும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். இந்த கிணறு தண்ணீரால் நிரப்பப்படும், இந்த இடம் தண்ணீரால் நிரப்பப்படும். இது கர்த்தரின் பார்வைக்கு லேசான காரியம். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை, உன் தேவை எது? இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் தேவன். இப்படி அணைக்கும் கிணறுக்கும் அந்த கால்வாய்களுக்கும் தண்ணீரை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் நம்முடைய தேவன். அந்த தேவன் நம்முடைய தேவன். நீ வாழ்க்கையில உன் கை பேங்க் அக்கௌண்ட் நில் பேலன்ஸ் நினைக்கிறியா? கர்த்தர் அற்புதம் செஞ்சா ஹில் பேலன்ஸ் ஆயிரும். நம்ம ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். அதிசயங்கள் மேல் அதிசயங்கள் செய்கிறவராய் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு காலம் தம்முடைய பிள்ளைகளை கைவிட்ட மாதிரி சரித்திரமே கிடையாது. ஒரு கிராமத்துல ஒரு பாஸ்டர் என்ன பண்ணாரு, அவர் சபையில் அறிவிச்சார், இந்த மாதிரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது ஒவ்வொருவரும் ஒரு ஆளை எக்ஸ்ட்ராவா கூட்டிட்டு வரணும். ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை. நீங்க திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எந்த ரோட்ல போய் எந்த தெருவில் கேன்வாஸ் பண்ணுவீங்களோ தெரியாது. வரும்போது ஒரு ஆத்மாவோட சபைக்கு உள்ள வரணும். நான் கேட்ல நிற்பேன், அப்படி ஒரு ஆத்மாவோட வரலன்னா நீ கேட்டை சபைக்குள்ள நீ உள்ள வரக்கூடாது, நான் மெயின் கேட்ல நின்று எல்லாரும் விரட்டி அடிக்க போறேன் அப்படின்னாரு. அவர் அது மாதிரி அடுத்த நாய், அந்த பாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான பாஸ்டர், அந்த கேட்ல நின்னாரு. ஒவ்வொருத்தரா, ஐயா இவரை கூட்டிட்டு வந்தேன், உள்ள போ, இவரை நீ கூட்டிட்டு வந்தியா, உள்ள போ, அப்படியே போ, எல்லாரையும் அனுப்பிட்டார், எல்லாரையும் உள்ள அனுப்பிட்டாரு. பாஸ்டர் மனைவி மட்டும் யாரையும் கூட்டிட்டு வரல. அந்த அம்மா சொல்லிச்சு, ஐயா திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு நான் சோறாக்கி போட்டேன், அது போட்டேன், அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆத்மா நீ கூட்டிட்டு வரலன்னா எல்லாம் நான் ரூல்னா ரூல் தான், நீ கெட் அவுட், நீ வெளியே போ, நேரா போயிரு வெளியே அப்படின்ட்டாரு. அவங்க சாதாரண மக்கள் தான். அவங்க ஒரு சின்ன ஒரு ஓலை குடிசையில் ஓலை கொட்டாயில இருக்கிறாங்க. அந்த அம்மா போய் வீட்டை பூட்டிக்கிட்டு முழங்கால் போட்டு கதறி அழுதுச்சு, ஆண்டவரே ஆத்துமாக்களே முதல்ல கொடுத்துருந்தா நான் ஆலய ஆராதனைக்கு போயிருப்பேன்னு, ஆத்துமாவே கொடுக்கலையப்பான்னு கதறி அழுதாங்க. அந்த அம்மா உண்மையா அழுதாங்க. இப்போ கதறி அழுதாங்க. அப்போ திடீர்னு மேல கூரையை பிச்சுட்டு ஒருத்தன் உள்ள குதிச்சிட்டான். கையில கத்தி அருவாளோட. மரியாதையை பீரோ சாவி எடுத்து வைக்கலாம், கழுத்தை வெட்டிடுவேன் நான். இந்த அம்மா சொல்லிச்சு, அடா பாவி, இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்ட்டாரு, நான் பீரோ சாவி கொடுத்தா வாழ்க்கையிலேருந்து நீ உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவாரு, நான் வேண்டாம், நான் என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனாலும் இந்த அம்மா ஒரு பாஸ்டருடைய மனைவினாலும் வசனத்தை நன்றாக படித்தவர்கள். உடனே அந்த அந்த வந்த கத்தி வச்சிருக்கவனை பார்த்து சொன்னார், பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்புறம் இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை கழுவி சுத்திகரிக்கும். கட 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 கடன்னு 20 வசனம் காரசாரமா பேசிட்டாங்க. சொல்ல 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 அவன் என்ன பண்ணிட்டான், கத்தியை அப்படியே கீழே போட்டு, கத்தியை கீழே போட்டு, அம்மா இந்த இயேசு நானும் ஏற்றுக்கொள்றேம்மா அப்படின்னாங்க. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, பாவரிக்கை ஜெபத்தை நான் சொல்லு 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 எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. சொல்லி முடிச்ச உடனே அவன் சொன்னான், இன்னைக்கு தான் என் உடம்புல இருந்து பெரிய பாரம் நீங்கி போயிட்டு. உடனே அவன் உள்ள வச்சிருந்த எல்லா கத்தியும் தூக்கி அந்த அம்மாட்ட கொடுத்து, நீ வச்சுக்கோமா, எனக்கு இனிமேல் வேண்டாமா. அந்த அம்மா உடனே 3 அலையிலையா போட்டாங்க. 3 அலையிலையா போட்ட உடனே அவனுக்கு உண்மையை விளங்கல. அவங்க சொன்னாங்க, எவ்வளோ நாளா என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், காய்கறி வெட்டு இருந்துக்கு கத்தி வாங்கி குடியா கத்தி வாங்கி குடியான்னு. அவர் கத்தர் கொடுப்பார் கத்தர் கொடுப்பாருன்னு. இன்னைக்கு தான் பாருங்க எனக்கு வேண்டியதுக்கும் அதிகமாய் கத்தர் கொடுத்திருக்கிறாருன்ட்டு சந்தோஷமா இந்த ஆத்மாவை கொண்டு போய் சர்ச்சுக்குள்ள நுழைஞ்சாங்க. இந்த ஆத்மாவை கொண்டாந்துருக்கேன், அப்போ உள்ள வந்து உட்காருன்ட்டு. கரெக்டா சாட்சி நேரம் வந்துச்சு. ஒவ்வொருத்தன் என்ன உள்ள உட்காந்துருக்கவன்லாம் ஒவ்வொருத்தன் என்ன பண்ணிட்டான், பக்கத்துல இருக்கிறவன்ட்ட கேட்குறான், எப்பா சர்ச்சுக்கு வந்தா மத்தியானம் பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னல, அதான் நான் வந்திருக்கேன் அப்படின்றான். இப்படியா ஒருத்தன் நச்சரிக்கிறான். பாஸ்டர் சொன்னாரு, இப்போ அழைத்து வந்தவர்கள் எழும்பி நின்று நீங்க எப்படி வந்தீங்க, உங்க சாட்சி சொல்லணும் அப்படின்னாங்க. எல்லாம் இப்படி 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 பார்க்குறாங்க, இப்படி இப்படி பார்க்குறாங்க. உடனே இந்த அம்மா கொண்டு வந்த திருடன் எந்திரிச்சான். நான் ஒரு திருட கொலைகாரன், இந்த ஏரியால எல்லாருக்கும் நான் யாருன்னு தெரியும், இன்னைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அரை மணி நேரம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அனுபவ சாட்சி சொல்லி முடிச்சான். சொல்லி முடிச்ச உடனே நம்முடைய தேவன் பெரியவர். அல்லேலூயா. கொடுக்கிற தேவன் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பார். அது மறக்காதுங்க, தமிழ் மாறவே மாறாது. அல்லேலூயா. கொடுக்கிற தேவன் கூரை பிச்சுக்கிட்டே கொடுப்பார். நமக்கு என்ன வேணுமோ அது நிச்சயமா கிடைக்கும். உனக்கு என்ன வேணுமோ அதுதான் கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, ஒரு கல்யாணத்துக்கு போனீங்கன்னா இந்த கல்யாண வீட்டுல வெளியில இருந்துகிட்டே நான் சொல்லிடுவேன், இந்த கல்யாண மண்டபத்துல அவன் முகத்துல பிரகாசம் இருக்கு. கல்யாண விருந்துல மட்டன் பிரியாணி போட்டிருக்கான், அதுல அவன் முகத்துல அப்படியே ஷைனிங்கா இருக்கு. அதை பார்த்த உடனே சொல்லிடலாம், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். நம்ம ஆராதிக்கிற தேவன் அதிசயங்களை செய்கிறவர். கொடுத்தா அருமையான ஆத்துமாவை கொடுப்பார். ஹல்லேலூயா. தேவைகள்லாம் கொடுப்பார். அவன் திருடன் வந்ததுனால காய்கறி வெட்டுறதுக்கெல்லாம் கத்தி கிடைச்சது, ஒரு ஆத்துமா கிடைச்சது, ஆலயத்துக்கு போனார்கள். நம் தேவன் அதிசயங்களை செய்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். உன்னுடைய என்ன தேவை, உனக்கு என்ன தேவை கர்த்தர் பூர்த்தி செய்ய போகிறார். வசனத்தின் மேல் நம்பிக்கையா இரு, வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இரு. கர்த்தர் நிச்சயமா அதிசயங்களை செய்வார். அவர் உனக்கு என்ன வேண்டும் அது கட்டாயமாய் செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் தேவன். ஞாயிற்றுக்கிழமை நாளை ஆராதனைக்கு எதற்காக வருகிறோம்? வார்த்தைகளை கேட்க, வசனத்தை கேட்க. அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், நம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வீட்டுக்கு சென்று கொடுத்த குறிப்புகளை எழுதி நீ ஒவ்வொன்றா வசனத்தின் வாயிலாக நீ பார். உன்னை உற்சாகப்படுத்தும், உன்னை சந்தோஷப்படுத்தும். அதுதான் பெரிய காரியமாய் இருக்கும். அடுத்த காரியமாக அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 9-12 வரைக்கும் வாசி தம்பி.
அப்பொழுது ஐத்தூகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கம் அடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்துக் கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். பின்பு ஏறி போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற் காலமளவும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான். அந்த வாலிபனை அவர்கள் உயிருள்ளவனாக கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள்.
ஹல்லேலூயா. அருமையான பாகம், அருமையான பாகம். இங்கே பவுல் அவர்கள் மூன்றாவது மெத்தையில பிரசங்கம் பண்ணி, தேர்ட் லாஃப்ட், மூன்றாவது மெத்தையில தேர்ட் ஃப்ளோர்ல அவர் ஓப்பன் டெரஸ்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கார். பவுல் ஒரு தேவனுடைய மனிதர், சரியாக பிரசங்கிப்பார், சூப்பரா பிரசங்கம் பண்ணுவார். அவர் பிரசங்கத்தை கேட்டு ஒருத்தன் தூங்கிட்டான். அவர் பிரசங்கத்துல ஒருத்தன் தூங்கிட்டான். ஆரம்ப காலத்துல நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சா நிறைய பேர் தூங்கிடுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம் போச்சு, ச்சே நம்ம எல்லாம் பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்பதான் பைபிள் பார்க்கும்போது பவுலுடைய இதுல ஒருத்தன் தூங்குனான், என் இதுல எல்லாருமே தூங்குங்கடா, எனக்கு கவலையே கிடையாதுன்னு. பாருங்க, அவ்வளவு தூங்குனான். ஆனா இப்ப இருக்கிற பவுல் என்ன பண்ணிருப்பார் தெரியுமா? இப்போ 21ஆம் நூற்றாண்டு பவுல், பாஸ்டர் பவுல் என்ன பண்ணிருப்பார் தெரியுமா? அவன் மேல இருந்து கீழே விழுந்துட்டான். பாஸ்டர் பிரதர், தரிசனத்துல முதல்ல பார்த்தேன், இந்த பையன் நான் என்ன மாதிரி ஆழமான சத்தியத்தை கொடுத்துட்டு இருக்கேன், இவன் என் முன்னாலே கொரட்டை விடுறான், இப்ப விழுந்துட்டான். இந்த மாதிரி 4 பேர் விழுந்தாதான் பிரதர் அடுத்த நாள் நீ ஒரு பயல தூங்க மாட்டான் என் சபையில் அப்படின்னாரு. சொன்னாரா? இல்ல, நேரா ஓட்டினார் கீழே, மேல இருந்து கட கட கடன்னு இறங்கி கீழே ஓட்டினார். நேரா போய் அவ செத்த பிணத்து மேலே விழுந்தார். அவன் இறந்துட்டான், அவனோட உயிர் பிரிஞ்சு விட்டது. டெட் பாடி மேலே விழுந்துட்டார். விழுந்து என்ன சொன்னாரு? இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரிய ஒரு வல்லமை உள்ளவர் பாருங்க. இன்னைக்கு ஒரு செத்த பிணத்து மேல ஒரு ஊழியக்காரன் விழுந்து இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறதுன்னா அப்புறம் இவர் உயிர் அவனுக்குள்ள இருக்காது.
போட்டு தள்ளிடுவாங்க. என்ன ஏன் பீலா விடுற, அவன் செத்துட்டான், நீ நல்லா நான் உயிர் இவனுக்குள்ள இருக்கிற. பவுல் வேற, நீ வேற. பவுல் பவுல் தான். Hallelujah. What a great God we have, mighty God. எனக்கு பவுல் ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட முறையில் எனக்கு கருத்து ரொம்ப சிம்பிளா இருக்கு. நான் பரலோகத்திலாம் போனா பவுலை கெட்டி பிடிச்சிருவேன், அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் நினைப்போம். அந்த பவுல் அவர் தேவனுடைய மனிதன். ஆனா பாருங்க, அவன் மேல விழுந்து அந்த 12ஆம் வசனத்துல என்ன சொல்லுகிறது? அவனை உயிர் உள்ளவனாக கொண்டு வந்து நிறுத்தினார். அவன் செத்த பிணமாய் இருக்கும் போது அவன் மேல் விழுந்து என்ன சொன்னார்? இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது, இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதாகமத்தின் நாட்களில் இருந்தது போல இன்றைக்கும் நடக்க வேண்டும். அதிசயங்களை செய்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர். நம்ம எந்த ஒரு காரியமானாலும் சரி, மருத்துவ ரீதியின்படி கைவிடப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தர் செய்வார். God is a great God. We have a mighty God. எத்தனையோ பேர் பிளட் கேன்சர்ல இருந்து உயிர் போற ஸ்டேஜ்ல கர்த்தர் அற்புதமாய் சுகத்தை கொடுத்து இன்று வரைக்கும் 20-30 வருஷமா உயிரோடு இருக்காங்க, உயிரோடு இருக்கிறாங்க. மனுஷன் எந்த ஒரு மருந்து மாத்திரையிலால குணப்படுத்த முடியாத, எந்த மருத்துவமனையால குணப்படுத்த முடியாதது என் கர்த்தரால குணப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு மருத்துவரால் கைவிடப்பட்ட காரியத்தில் சோர்ந்து போய்விடாதே. கர்த்தர் பெரியவர். Our God is a mighty God. Our God is a very great God. கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் பார்த்து கொள்வார். உனக்கு அற்புதத்தை செய்வார். இன்றைக்கு அற்புதத்தை செய்வார். ஒன்று மட்டும் பாரு, ஆண்டவர்கிட்ட முழுமையா கேள். எனக்கு 18 வயது வரைக்கும் பஸ் அலர்ஜியில ரொம்ப கஷ்டப்பட்டேன். பஸ் அலர்ஜியில ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் பஸ்ஸில் ஏற முடியாது, என்னால் ஏறவே முடியாது. ஏறினா உடனே வாந்தி வந்துடும், உடனே வாந்திரியும், தலை சுத்த மயக்கம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் கதை முடிஞ்சிட்டு. அப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டேன், டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவர் என்ன சொன்னார், இல்லைப்பா வாந்தி வர்றதுக்கு முந்தி ஒரு லைம் எடுத்து வாயில் இப்படி வச்சுக்கோ அப்படின்னாரு. லைமு வெளியே வச்சு வாந்தியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன், என்னடா இது எல்லாமே போச்சுன்ட்டு. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிறகு கூட்டத்துக்கு போய் அவங்கள்ட்ட சொல்லி நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். கர்த்தாவே எனக்கு அற்புதத்தை செய்யுங்க, நான் பஸ்ஸில் தான் போகணுன்ட்டு. கர்த்தருடைய கிருபையினால அந்த நாள் முதற்கொண்டு பஸ்ல தான் போயிட்டு இருக்கேன். தமிழகம் எல்லா மாநிலத்துக்கும் பஸ்ல போயிட்டேன். எனக்கு அந்த இது வரவே இல்லை, வரவே இல்லை. கர்த்தர் குணமாக்கினால், when God heals, it is permanent. நிரந்தரமான விடுதலை கொடுப்பார், நிரந்தரமான விடுதலை கொடுப்பார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். எந்த அவயங்கள் உடம்புல எந்த இடத்துல பாதிப்பு இருந்தாலும் சரி, சிறுநீரகம் பாதிப்பா, இருதய பாதிப்பா, ஏதாவது எந்த விதமான பிரச்சனையா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் அதை புதிய அவயமாக மாற்றுவார். புதிய நுரையீரலை கொடுப்பார், புதிய ஈரலை கொடுப்பார், புதிய சிறுநீரகத்தை கொடுப்பார், புதிய இருதயத்தை கொடுப்பார். அவர் உலகத்தையே உண்டாக்கினவர், மனிதனை தன்னுடைய சாயலில் உண்டாக்கினவர். இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றார். எவ்வளவு பெரிய தேவன் நமக்கு உண்டு பாருங்க, எவ்வளவு பெரிய கர்த்தர் நமக்கு உண்டு பாருங்க. ஹல்லேலூயா. இந்த தேவன் இந்த 2025 என்ன பஞ்சம் நஷ்டம் என்ன கஷ்டம் வந்தாலும் கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவார். உன்னையும் உன் குடும்பத்துக்கு தேவைகளெல்லாம் சந்திப்பார். அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அற்புதங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், நம்பத்தக்கவர், உண்மை உள்ளவர். அவர் இன்றைக்கும் உனக்கு அற்புதத்தை செய்ய துடித்து கொண்டிருக்கிறார். நாம் வாயை திறந்து கேட்க வேண்டும். ஆண்டவரே, நீர் எனக்கு ஆசீர்வதி, நீர் எனக்கு காத்துக்கொள்ளும், என்னுடைய காரியங்கள் தேவைகளை சந்தியும், என்னுடைய வாழ்க்கையினுடைய காரியத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நிச்சயமாக கர்த்தர் உனக்கு சேவைகளை சந்திப்பார். நாம் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவரின் தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு today we are going to see a miracle from Jesus. அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். நம்ம அனைவரும் இப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும்? அதான் கர்த்தர் கேட்கிறார், உனக்கு என்ன, what is your request, உனக்கு என்ன தேவை? அந்த தேவையை கர்த்தர் இப்பொழுதே பூர்த்தி செய்வாராக. நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, இந்த நிமிடத்திலே உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அமர்ந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்க போறதுக்காக நன்றி, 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 நன்றி. ஒவ்வொருவருடைய பண தேவைகளை சந்திப்பீராக. வாழ்க்கையில இதுவரைக்கும் அவர்களால் எந்த காரியம் சாதிக்க முடியாமல் இருந்ததோ இன்றைக்கு அற்புதத்தை செய்யும், இன்றைக்கு அதிசயங்களை செய்யும். ஹல்லேலூயா. ரீபா லாமானா தரா ரபா தீபாலா கபாரா ரந்தர ரந்தர ரபா லத்திர ரபா ஷக்கர ரந்தர ரபா. யார் யாருக்கு பண நெருக்கடியில் இருக்கிறார்களோ இன்றைக்கு அற்புதத்தை செய்வீராக. தற்காலிக வேலைகளெல்லாம் நிரந்தர வேலையாக மாற்றுவீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தெய்வீக சுகத்தை கட்டளையிடுவீராக. ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சுகத்தை உடனே கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அற்புதத்தை செய்யும், அற்புதங்களை செய்யும். உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம். நீர் அந்த அற்புதத்தை உடனுக்குடன் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.